அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் 20,000 இலக்கண பாடல்களை கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். ராமன் முதலானோரை அழைத்து சென்ற தேர் புறப்படுதலும் தேரினை பின்தொடர்ந்த நாட்டு மக்கள் ஆளுவோரின் அறமற்ற முடிவே அவர்களது வனவாசத்திற்கான காரணம் என வேதனைப்படுதலும். பாடல் எண் 581. புறப்பட்டது தேர் அந்த புவி மக்கள் சேர்ந்தொருங்கே புறப்பட்டார் தாமும் பின் போய் தொடர்ந்தே தேருடனே அறப்பட்டதிதுவல்ல ஆளுவோரை சேருளமே புறம்பட்டதென்று நெஞ்சுள் புண்பட்டார் போருளம் போல். இதுவே 581வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். புறப்பட்டது தேர் அந்த புவி மக்கள் சேர்ந்தொருங்கே என்ற முதல் வரிக்கான விளக்கம், அமைச்சன் சுமந்திரன் செய்த ஏற்பாட்டின்படியே ராமன், இலக்குவன் மற்றும் சீதை ஆகிய 3 பேரும் ஏறி அமர்ந்த தேரானது புறப்பட்டது. ஒரு தேர்ப்பாகன் அத்தேரை ஓட்ட அமைச்சன் சுமந்திரன் அவனை வழி நடத்தினான். அவ்வாறாக அத்தேரானது புறப்பட்ட உடனேயே அந்த கோசல நாட்டின் மக்கள் யாவரும் ஒன்று சேர்ந்து பெருந்திரளாக வந்து புறப்பட்டார் தாமும் பின் போய் தொடர்ந்தே தேருடனே. அந்த தேரின் பின்னால் தாமும் தொடர்ந்து வந்து அத்தேருடனே சென்றனர். அவர்களது உள்ளத்தில் அந்த தேரினை பின்தொடர்ந்து சென்று ராமனை வனவாசம் செய்வதற்கு செல்ல விடாமல் எப்படியாவது தடுத்து நிறுத்திவிட வேண்டும் என்பதே நோக்கமாக இருந்தது. ராமன் மேல் கொண்ட பெரும் அன்பின் காரணத்தால் அம்மக்கள் அவ்வாறு செயல்பட்டு தமது அளப்பரிய அன்பினை அவ்வாறு வெளிப்படுத்தினர். அறப்பட்டது இதுவல்ல ஆளுவோரை சேருளமே. அவ்வாறு ராமன் முதலானோர் சென்ற தேரினை பின்தொடர்ந்த வண்ணமாய் சென்ற அம்மக்களின் உள்ளங்கள் யாவும் ராமனை வனவாசம் செய்ய செல்லுமாறு செய்த அச்செயல் அறம் சார்ந்த செயலும் அல்ல என்றும், அறத்தின்படியே நாட்டின் இளவரசனாக முடிசூட்டப்பட வேண்டிய ராமன் வனவாசம் செய்யுமாறு செய்த அச்செயலே அறத்திற்கு புறம்பானது என்றும், அச்செயலை செய்த கோசல நாட்டின் ஆளுவோர் என்னும் அதிகார மையத்தில் இருப்பவர்கள் செய்த புறம்பட்டதென்று நெஞ்சுள் புண்பட்டார் போருளம் போல். அறத்திற்கு புறம்பான சதித்திட்டம் போன்ற செயல்களே இவ்வாறு ராமனின் வனவாசத்திற்கு காரணமாக அமைந்துவிட்டது என்றெல்லாம் பேசிய அந்த மக்கள் யாவரும் தமது உள்ளமும் புண்பட்டு போய் வருந்தியவாறே இன்னும் தொடர்ந்து ராமன் சென்ற தேரின் பின்னாலேயே சென்றனர். இதுவே 581வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 582வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.